Hello friends, welcome back to our channel Ravi with Ram. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நல்ல ஒரு டேஸ்டான PalliPalayam Chicken எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். PalliPalayam Chicken செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயத்தை வந்து தோலை மட்டும் எடுத்துகிட்டு உரிச்சு வச்சுக்கிடுவோம். கொஞ்சமாக தேங்காய் சீல் பொடிசாக நறுக்கி வச்சுக்கிடுவோம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் பொடி தேவையான அளவு, அரை ஸ்பூன் சோம்பு, முப்பது காஞ்ச மிளகாய் வந்து அந்த உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு கிள்ளி வச்சுருக்குறோம். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கிடுவோம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் காயவும் இதில் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதோட சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். சின்ன வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கட்டும். இந்த PalliPalayam Chicken செய்ய செய்கிறதுக்கு வந்து நல்லா சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கிருச்சு. இதோட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. அந்த எண்ணெயில மேலே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இதோட நம்ம இந்த எடுத்து வச்சிருக்க காஞ்ச வத்தலை சேர்த்துக்கிடுவோம். இதோட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடுவோம். இதோட நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க சிக்கனை சேர்த்துக்கிடுவோம்.
சிக்கன் தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். நீங்கள் தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். அப்படியே இந்த நம்ம கழுவி வச்சுருக்க தண்ணியிலேயே வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுக்கிடுவோம். இந்த சிக்கனுக்கு நீங்கள் தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேணாம். நான் சிக்கனை வந்து கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அதனால இந்த சிக்கன்லேயே தண்ணி இருக்கும், அதிலே வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் வந்து இதை நல்லா அப்படியே வேகட்டும். அடுப்பை மட்டும் சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த PalliPalayam Chicken செய்கிறதுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு மசாலா பொருட்களும் சேர்க்க தேவையில்லை. ரொம்ப சிம்பிளாகவே நீங்கள் வீட்டில் இதை வந்து செஞ்சு பார்க்கலாம். இப்போ நல்லா முதக்கி இப்போ நல்லா கறி நல்லா வெந்துருச்சு பாருங்க. இதோட நம்ம அரைக்கி வச்சுக்க தேங்காய் சீலை சேர்த்துக்கிடுவோம். நம்ம இறக்க போயில கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு இறக்கிக்கிடுவோம். சார் PalliPalayam Chicken ரெடி ஆயிடுச்சு. இதோட நம்ம கொஞ்சமாக மல்லி இலையை மட்டும் தூவி விட்டு இறக்கிடுவோம். இன்றைக்கி வீடியோவில் PalliPalayam Chicken எப்படி டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு பார்த்தோம். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இதை வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடு கூட பரட்டி சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Ravi with Ram சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போல் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.